வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் பேர்ட்ஸ் பார்க், பறவைகள் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதான் ஓப்பனிங் ஃப்ரண்ட்டு. இது பார்த்திங்கனாக்கா நீங்கள் நெருப்பு கோழி பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கோழி பார்த்துக்குங்க. இது வந்து பெரியவங்களுக்கு வந்து ஒரு டிக்கெட் வந்து இரநூறு ரூபா, குழந்தைங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயா. புதுசுன்றதுனால எல்லாம் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. போக போக தானே தெரியும். காலையில் பெருக்கும் போதே வந்துட்டோம் பார்த்தீங்களா. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி டேங்கில் கூட நல்லா அழகாக படம் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க பாருங்க.
போட்டோ எடுக்கிறேன்னா எடுப்போம். போய் நில்லு போ.